Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai.
இன்றைய வாக்குப்பதிவில் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டு இடங்களை பிடித்து ஆட்சி அமைக்க மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பிரதமராவதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள் பொதுமக்கள். அதற்கு தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என மோடி தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். தொடர்ந்து மூன்றாவது முறையாக தேசிய ஜனநாயக கூட்டணி மீது நாட்டு மக்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். அதாவது இப்ப வந்து வாக்களித்துள்ள மக்கள் வந்து நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இந்த அன்புக்கும் ஆசீர்வாதத்துக்கும் எனது குடும்பத்தினராக உங்களுக்கு நான் தலை வணங்குகிறேன். புதிய ஆற்றல், புதிய உற்சாகம் மற்றும் மக்களின் தேவைகளை நிறைவேற்ற புதிய தீர்மானங்களுடன் நாம் முன்னேறுவோம் என்று கட்சியினருக்கும் அவர் அதில் பதிவிட்டிருக்கிறார். அதே போல தொண்டர்கள் செய்த அர்ப்பணிப்பு மற்றும் அயராத உழைப்பிற்காக நான் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என அந்த சமூக வலைதள பதிவில் பிரதமர் மோடி பதிவிட்டிருக்கிறார். காலையிலிருந்து தற்போது வரை தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னணியில் இருந்து வந்த நிலையில் தற்போது வெற்றி இனி வரக்கூடியது எல்லாமே வெற்றி என தெரிந்த பின்புதான் தற்போது இந்த பதிவை பதிவிட்டிருக்கிறார் பிரதமர் மோடி.